Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் தொட்ட அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நீங்க தொட்ட அனைத்தும் ஆசீர்வாதமாக மாற போகிறது. இவ்வளோ நாளும் நீங்க கஷ்டத்தின் மத்தியிலையும் கண்ணீர் மத்தியிலையும் வாழ்ந்திருப்பீங்க, அப்படிதானே? ஏதாவது ஒன்று நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையோட காத்திருப்பீங்க. ஆனால் அது நடக்கலை. அப்படிங்கும்போது கவலை தானே வருது, உண்மைதானே? இப்படி எதை தொட்டாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல், ஒரு செழிப்பே இல்லாமல் இருந்துட்டு இருந்தீங்கல்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் தொட்ட அனைத்துமே ஆசீர்வாதமாக மாறும். வாழ்க்கையில் நம்ம தொட்டது அனைத்துமே ஆசீர்வாதமாக மாறணும்னா நம்ம மனசில் முதல்ல தன்னம்பிக்கை வேணுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு தொழிலை தொடங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறோம். அந்த தொழிலில் முதல்ல வச்ச உடனே வருமானம் வரணும், லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் செய்கிறோம். ஆனால் அங்கே பாருங்க, கொஞ்சம் அந்த லாபம் வர லேட் ஆயிடுச்சுன்னா உடனே இந்த ஆசீர்வாதம் கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக யோசிக்க தொடங்குறோம். நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நன்மை நடக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே என்ன செய்கிறோம்னா நெகட்டிவாக யோசிச்சுட்டு புலம்ப ஆரம்பிக்கும். இப்படி புலம்புவதெல்லாம் நிறுத்தணுங்க. முதல்ல நம்ம நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பவுமே தன்னம்பிக்கையோடு செயல்படணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நமக்கு நடக்காது, இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எண்ணம் போல நடக்காமே ஆயிருங்க. அதனால் வாழ்க்கையில் அதுவும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை முழுவதுமாக விசுவாசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே தன்னம்பிக்கை வந்துடும். இப்படி தன்னம்பிக்கையோட நம்ம விடாமுயற்சியோட ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டது அனைத்துமே ஆசீர்வாதமாக மாறும். அதனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, எதுவுமே வாய்க்காது அப்படிங்கிற அந்த எண்ணங்களை இன்னைக்கு நீங்கள் விட்டுறணும். ஏன்னா அதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. அதே போல் சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட சொல்லிட்டாரு, நான் தொட்டது எல்லாமே எனக்கு ஆசீர்வாதமாக மாறும், என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கடந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோடு இருந்தாலும் ஆண்டவர் சில விஷயங்களை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா தகப்பன் சாதாரண நம்ம பிள்ளைங்க கிட்ட என் பிள்ளை இப்படி தான் வாழணும், நல்ல பிள்ளையா வாழணும், ஒழுக்கமான பிள்ளையா வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுமா, விரும்புகிறோமா, எதிர்பார்க்கிறோமா? எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம இந்த உலகத்துக்கு உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை தந்து இன்னைக்கு வரை நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காருல்ல, அப்போ அவரு நம்ம ஒழுக்கமான பிள்ளையா பரிசுத்த பிள்ளையா வாழணும்னு சொல்லி ஆசைப்படுவார்ல. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் பரிசுத்த தேவனாகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எதனால? நம்ம அவருடைய பிள்ளை, அதனால. அப்போ நம்ம பாவங்கள்லேருந்து இன்னைக்கு மனம் திரும்பணும். ஆமீன், அல்லேலூயா. நம்ம பாவங்கள்லேருந்து நம்ம மனம் திரும்பும் போது நம்ம பரிசுத்தமாக்கப்படுவோம், ரட்சிக்கப்படுவோம். ஆண்டவர் சமூகத்தை அந்த பாவத்தை சொல்லி அதுல இருந்து நம்ம மனம் திரும்பும் போது நம்ம ரட்சிக்கப்படுவோம். அப்படி நம்ம ரட்சிக்கப்படும் போது ஆண்டவருடைய பிள்ளையா நம்ம மாறுவோம், பரிசுத்த தேவனுடைய பிள்ளையா நம்ம மாறுவோம். உண்மைதானே? இப்படி நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு, பாவத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? நம்ம தொழிலை செய்யணும். நம்ம சும்மா இருந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க கூடாதுங்க. ஆண்டவர் நீதியின் தேவன். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ கையிடும் தொழிலை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நான் சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு நீங்க எனக்கு நான் தொட்டதெல்லாம் ஆசீர்வாதம் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால நீங்க என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? தொழிலை செய்ய தொடங்கணும். இப்படி நம்ம தொழிலை செய்ய தொடங்கும் போது அந்த தொழிலை எப்படி லாபமான முறையில ரன் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஞானத்தை ஆண்டவர் நமக்கு தருவாரு. அந்த தொழிலை செய்யறதுக்கு அந்த பலத்தை, அந்த ஆரோக்கியத்தையும் ஆண்டவர் நமக்கு தருவாரு. உண்மைதானே? இப்படி நம்ம முழு கவனத்தோட செயல்படும் போது கண்டிப்பா நம்ம தொட்ட அனைத்துமே ஆசீர்வாதமா மாறும். இப்ப நீங்க யோசிக்கலாம், அப்ப நம்ம எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணா கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகுமே. ஆமாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா அந்த ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு ஆரோக்கியமான உடம்பு வேணும்ல. அந்த ஆரோக்கியமான உடம்பை ஆண்டவர் நமக்கு தருவாரு. ஆரோக்கியம் இந்த உலகத்துல மனிதனுக்கு மிகப்பெரிய செல்வம் என்ன தெரியுமா? நோயற்ற வாழ்க்கை. அந்த நோயில்லாத வாழ்க்கையை தர யாரால முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடியும். இப்போ அப்படிப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தருவாரு. இப்ப பைபிள்ல பாருங்க, ஈசாக்கு விதை விதைச்சான், ஆண்டவர் அவரை பல மடங்கு ஆசீர்வதிச்சாரு. ஈசாக்கு சும்மாவா இருந்தாரு?
இல்லை இல்லை, விதை விதைச்சார்ல, தொழில் பண்ணார்ல, அப்போ ஆண்டவர் ஆசீர்வதிச்சார்ல. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு தொழிலை தொடங்கி பல நாள் நீங்கள் வந்து நஷ்டம் ஆயிட்டு இருந்திருப்பீங்க. என் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு தொழிலை நான் தொடங்க முடியாதோ அப்படின்னு சொல்லி ஒரு வேதனை கூட நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் எந்த தொழிலை நஷ்டத்தை ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி பயந்து கலங்கி போயிருந்தீங்களோ அந்த தொழிலில் ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வார். கண்டிப்பாக நீங்கள் கையிடக்கூடிய தொழிலில் நீங்கள் தொட்ட காரியத்தில் பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். இப்போ நம்ம பைபிளில்
உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். பாருங்க, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய செவிகளை, அதாவது அவர் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு தன்னுடைய செவிகளை சாய்த்து அதன்படி பரிசுத்தமாக வாழும்போது கர்த்தர் நமக்கு பொக்கிஷ சாலைய வானத்தை திறந்து அதன் வழியா நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாள்ல நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழு செவியை சாய்த்து அதன்படி நடக்கும்போது நம்ம தொட்ட காரியத்தில் எல்லாமே ஆண்டவர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் சொல்றாரு. அதே போல தான்
அதனால் ஆசீர்வதிக்கிற தேவனுடைய பிள்ளை நம்ம. அப்போ ஆண்டவர் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. அதனால நம்ம பண்ணுறதெல்லாம் என்ன வேணும்? நெகட்டிவான அந்த எண்ணங்களை மாற்றணும். அதே போல் ஆண்டவருடைய பிள்ளை பரிசுத்தமாக இருக்கணும். அதனால நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த பாவங்கள்லேருந்து முழுசாக நம்ம விடுதலை அடைஞ்சு பரிசுத்த தேவனுடைய பிள்ளை பரிசுத்தமாக வாழ கற்றுக்கணும். இன்னொன்று என்னென்னா, அவர் நமக்கு தந்த அந்த தொழிலில் முழு கவனத்தோடு செலுத்தணும். கவனம் செலுத்தி அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தந்து நம்ம தொட்ட அனைத்து காரியங்களையும் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். இன்னொன்று என்னென்னா, அதுக்குள்ள ஆரோக்கியத்தையும் ஆண்டவர் நமக்கு தருவார். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள் எல்லாம் தாண்டி வந்திருப்போம் இல்லையா? இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நஷ்டமான அந்த தொழிலை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபியுங்க. கண்டிப்பாக நீங்கள் தொட்ட அனைத்து காரியத்திலையும் ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை கண்டுகொள்ள உங்களை கிருபை பாராட்டுவார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்ட அனைத்துமே ஆசீர்வாதமாக மாறப்போகுது. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியங்களில் நஷ்டப்பட்டு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் அவங்க தொட்ட காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நீங்கள் தொட்ட காரியத்தில் ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.